இந்தியாவில் யாருக்கு வேண்டுமானாலும் உள்துறை அமைச்சரை சந்திப்பதற்கு உரிமை இருக்கு ஆனா யார் உள்துறை அமைச்சரை சந்திப்பாங்க அண்ணா அண்ணா யாருக்கு வேண்டுமானாலும் உள்துறை அமைச்சரை சந்திப்பதற்கு அனுமதி இருக்கு அது உள்துறை அமைச்சரும் சந்திக்கிறாங்க ஆனா எனக்கு தமிழ்நாட்டில் இருந்து யார் அனுமதி வாங்கி இருக்கிறாங்க எதுக்கு போய் பார்க்கிறாங்க எனக்கு தெரியாது அதிகாரப்பூர்வமாக மாநிலத்தினுடைய சட்டம் ஒழுங்கை பத்தி தமிழ்நாட்டை சார்ந்த எந்த ஒரு தலைவராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் உள்துறை அமைச்சர்கிட்ட போய் பேசலாம் பேசிட்டு இருக்காங்க அரசியல் ரீதியாக இந்த நேரத்துல எதையும் முடிச்சு போட்டு நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா நான் பதில் சொல்லக்கூடிய நிலைமையில நான் இல்லைங்கய்யா அதனால் நான் திரும்ப திரும்ப சொல்லுவது உள்துறை அமைச்சர் அதிகாரப்பூர்வமாக யாரோ சந்திக்கிறாங்க தலைவர்கள் சந்திக்கிறாங்க இந்த கட்சியில இருந்து போறாங்கன்னு நீங்க கேட்கறீங்க நான் சொல்வது எல்லோருக்கும் உரிமை இருக்கு உள்துறை அமைச்சர் நேரம் கேட்டா கொடுக்கறாங்க பாக்குறாங்க ஒருவேளை சந்திப்பு நடந்த பிறகு ஸ்பெசிபிக்கா ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா நான் பதில் சொல்றேன் இன்னைக்கு நான் சொன்னேன் அது தவறா போயிருக்கும் இல்லன்னா நான் யாருமே முடிச்சு போடல ஒரு இன்னைக்கு இன்றைய சந்திப்பு அப்படிங்கிறது அதிமுக பாஜக கூட்டணி பேச்சுவார்த்தைக்கான தொடக்கம் இன்னும் விரைவில் ஒரு பத்து நாட்களுக்குள் அதற்கான அறிவிப்பும் வெளியாகும்னு நம்பத்தகுந்த வட்டார செய்திகள் வெளிவருது அண்ணே ஜேர்னலிஸ்ட் நண்பர் அண்ணனுடைய அறிவு வந்து நான் இங்கே பரிசோதிக்கலை ஆனால் நான் கட்சியின் சார்பாக அதிகாரபூர்வமாக ஒரு விஷயத்தை நான் சொல்லணும் அப்படின்னா அந்த நேரத்தில் நான் சொல்கிறேங்கன்னா இன்னைக்கு நான் எந்த ஒரு சந்திப்பையும் எதையும் முடிச்சு போட்டு ஒரு கணக்கு போட்டு நான் சொல்ல மாட்டேன் அதிகாரப்பூர்வமாக உள்துறை அமைச்சரை யாரு வேண்டுமானாலும் சந்திக்கலாம் ஒரு மாநிலத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர் நேரம் கேட்கிறாங்க சட்டம் ஒழுங்கை பத்தி பேசணும் நேரம் கொடுப்பாங்க பேசலாம் அரசியல் கணக்கு எதுவும் இல்லை எங்களுடைய நோக்கம் அது இல்ல பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்துல சிறப்பாக தேசிய ஜனநாயக கூட்டணி வளர்ந்து கொண்டு வருகிறது எல்லோருடைய நோக்கமும் திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சியிலிருந்து அகற்றப்பட வேண்டும் என்று எல்லாரும் விரும்புறோம் அது ஒற்றை கோட்டுல நம்ம தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவர்கள் நீங்கள் பார்த்தீங்க எல்லோரும் ஒரே மேடையில் இன்னைக்கு இருக்கிறாங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில் யார் வந்து வேண்டுமானாலும் இணையலாம் நம்ம யாரையும் வேண்டாம் போகிறதில்ல அதிகாரப்பூர்வமாக உள்துறை அமைச்சரை யார் வேண்டுமானாலும் சந்திக்கலாம் அவர்களையும் உள்துறை அமைச்சர் வேண்டாம் என்று சொல்ல போவது அரசு அரசு அரசியல் சதுரங்கத்தில் காய்கள் எந்த பக்கம் வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் நகரலாம் அல்லது நகர்த்தப்படலாம் அப்படியா இப்போ தான் நீங்கள் ஸ்டேஜில் பார்த்தீங்க நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணுடைய எல்லா தலைவர்களும் அல்லது வர முடியாத தலைவர்கள் அவருடைய பிரதிநிதிகளை அனுப்பியிருக்கிறாங்க ஒரே மேடையில் மிக அற்புதமாக கமல்லான் நோன்பு திறப்பு விழாவை பாரதிய ஜனதா கட்சி இங்கே நடத்தி இருக்கின்றோம் இஸ்லாமிய சொந்தங்களோடு எப்பொழுதும் பாரதிய ஜனதா கட்சி இருக்கும் என்பதை நாம் தொடர்ந்து உணர்த்தி கொண்டிருக்கின்றோம் இப்ப இந்த நோன்பு விழாவை பார்த்து நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மாண்புமிகு ஐயா மு ஸ்டாலின் ஐயா பொறாமப்படுற அளவுக்கு இந்த விழா நடந்திருக்கு அது எப்படி பிஜேபி நடத்தலாம் இதனால் முதலமைச்சர் பேசுகிற வேலையா நீங்கள் நடத்துறீங்க நாங்கள் நடத்துகிறோம் எங்களுடைய கட்சியிலே இஸ்லாமிய சொந்தங்கள் இருக்கிறாங்க இஸ்லாமிய சொந்தங்கள் எங்கள் கட்சியை வழி நடத்துகிறாங்க அப்படி இருக்கும் பொழுது திமுகவுக்கு யாராவது பட்டா போட்டு கொடுத்துருக்குறாங்களா தமிழ்நாட்டில் இஸ்லாமிய சொந்தங்களுக்கு நோன்பு திறப்பு விழா வந்து திமுக மட்டும்தான் நடத்தணும்னு ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் பத்திரம் போட்டு ஐயா மு ஸ்டாலின் அவர்கள் அறிவாலயத்தில் ஒட்டி வச்சிருக்காங்கண்ணா இதெல்லாம் அவருடைய வைத்திருச்சல காட்டு இஸ்லாமிய சொந்தங்கள் இன்னைக்கு ஐயா மோடி அவர்களுடைய தலைமை ஏத்துக்கிட்டாங்க மோடி அவர்கள் செய்திருக்கக்கூடிய வேலைகளை பாக்குறாங்க இதையெல்லாம் பார்த்து தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் பொறாமைப்படுறாங்க இப்போ இப்போ நாங்கள் பேட்டி கேட்கும் போது கூட திரு டிடிவி தினகரன் திரு ஓபிஎஸ் ரெண்டு பேருமே என்ன சொன்னாங்க அப்படின்னா அதிமுகவினுடைய அனைத்து அணிகளும் ஒன்றாக இணைய வேண்டுமா அப்படின்னு கேட்டதுக்கு எல்லோருடைய விருப்பம் தான் சொல்றாங்க சொல்கிறாங்க இன்னைக்கு பாருங்க மேடையில நம்ம அண்ணன் டிடிவி அவர்கள் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள்லாம் நம்மோடு இணைஞ்சு பயணிக்கிறாங்க ஒரு வலிமையான ஒரு தேசிய ஜனநாயக கூட்டணி உருவாவதற்கு காரணமாக ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அண்ணன் டிடி அவர்கள் எல்லா தலைவர்கள் இருக்கிறாங்க நீ குறிப்பிட்ட ரெண்டு பேரை கேட்டனால தலைவர்கள் பேரை சொல்றாங்க அதனால வருகின்ற காலத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த வேண்டும் அது கண்டிப்பா வீழ்த்தப்படும் அதற்கு தமிழக மக்கள் என்ன நினைக்கிறாங்க ஒரு அணியாக திரண்டு வாங்க ஒரு அணியாக நாங்கள் திரண்டு நிற்கின்றோம் நாங்கள் யாருக்கும் எதிரி இல்லை அதனாலதான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்காங்கன்னா தேசிய ஜனநாயக கூட்டணியில எந்த ஒரு கட்சியும் எந்த ஒரு தலைவரும் தாராளமா வரலாம் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று நினைத்தால் இந்த தேர்தல் களம் எப்படி நினைக்கிறீங்க தமிழக அரசியல் வரலாற்றில் ஒரு மிக வித்தியாசமான தேர்தல் வலிமையான கட்சிகள் ஐந்து கூட்டணிகளாக உருவாயிருக்கு திமுக தலைமையிலான கூட்டணி அதிமுக தலைமையிலான கூட்டணி பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அண்ணன் சீமான் அவர்கள் அண்ணன் விஜய் அவர்கள் இன்னைக்கு ஐந்து முனை போட்டி இந்தியாவில் எங்கேயுமே அஞ்சு முனை போட்டியை நம்ம யாரும் பார்த்தது கிடையாது எல்லாரும் வலிமையானவங்க தான் அண்ணன் சீமான் அவர்களும் அவருடைய வாக்கு வந்திய தொடர்ந்து காட்டிக்கிட்டு இருக்காங்க அது இடைத்தேர்தலாக இருந்தாலும் சரி பாராளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி சீமான் அண்ணன் தயாராக இருக்கிறாங்க அதே போல் அண்ணன் விஜய் அவர்கள் புதிதாக வந்திருக்கிறாங்க அவர்களும் நாங்களும் இன்னைக்கு பெருசா இருக்கிறோம் அப்படின்னு தொடர்ந்து பேசுறாங்க ஐந்து முனை போட்டி தமிழகத்துக்கு நல்லதா எனக்கு தெரியாது பத்திரிகை நண்பர்கள் பொதுமக்கள் நீங்க சொல்லணும் ஐந்து முனை மூன்று முனையாக மாற வாய்ப்பு இருக்கா எனக்கு தெரியாதுங்கண்ணா அடுத்த எட்டு மாத காலத்துல இந்த ஐந்து முனை எப்படி போகுதுன்னு நம்ம பார்ப்போங்கண்ணா அலைன்ஸ் எப்படி போயிட்டு

காலைக்கண்ணன் டிடிவி அவர்கள் நடத்துறாங்க இஃப்தார் நோன்பு அதில் நானும் பங்கேற்கின்றேன் இன்னைக்கு யார் நம்ம கூட்டணியில் தலைவர்கள் இருக்கின்றாமோ எல்லாருமோ பரஸ்பரம் ஒரு ஒருவர் பேசி இதை நடத்துகிறோம் எல்லோரும் இஸ்லாமிய சொந்தங்களுக்கு ஒரே செய்தியை சொல்கிறோம் திமுக காரங்க மட்டும் பட்டா போட்ட மாதிரி இங்கே எங்கேயும் சுற்றிக்கிட்டு இருக்காங்க அவங்களை நம்பாதீங்க திராவிட முன்னேற்றக் கழகம் செய்திருக்கக்கூடிய தவறுகளை துரோகங்களை பட்டியலிட்டு காட்டிக் கொண்டிருக்கின்றோம் அதனால் இஸ்லாமிய சொந்தங்களாக இருக்கட்டும் கிறிஸ்தவ சொந்தங்களாக இருக்கட்டும் யாரும் அவர்களை வாக்கு வங்கியாக எடுத்துக்கொள்ள முடியாது எல்லோரும் தேசிய ஜனநாயக கூட்டணி பக்கம் வர ஆரம்பித்திருக்கிறார்கள்

அதாவது ஒரு பாம் பிளாஸ்ட் டெரர் இன்சிடென்ட்ல மாட்டியிருக்கிறவங்க எத்தனையோ இஸ்லாமிய சொந்தங்கள் எத்தனையோ இஸ்லாமிய சொந்தங்கள் வேறு வேறு கேஸ்ல லைஃப் இம்ப்ரெஷன் பண்ணி இருக்கிறாங்க அவர்களுக்கு ஒரு மானசீக முறையில் அவர்களுக்கு நல்ல ஒரு விஷயம் நடக்க வேண்டும் என்று பதினாலு வருஷம் ஆயிடுச்சு சிறையில வச்சிருக்கணுமா எங்களை பொறுத்தவரை மதத்தின் அடிப்படையில பார்க்காம பண்டமெண்டலிஸ்ட் டெரர் இன்சிடென்ட் தான் பார்க்கணும் அதிலும் நாங்கள் இஸ்லாம் என்கிற வார்த்தையை பயன்படுத்தணும்